இல்லை காலில் ஒரு புண்ணு, இல்லை இதுக்கு முன்னாடி வந்து புண்ணு வந்து சரியா இருக்கு அப்படின்னாலே அந்த ரிஸ்க் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணணும்னா சுடுதண்ணியை உபயோகப்படுத்தி காலை சுத்தம் பண்ணாமல் ஒரு வெது வெதுப்பான தண்ணீரில் காலை கழுவணும். துடைக்கும் போது கொஞ்சம் சாஃப்டான துணியில் ஒத்தி ஒத்தி எடுத்து துடைக்கணும். அந்த துணியினால வந்து சின்ன கோடு கிராக் கொடுக்கறது அது இல்லாமல் பார்த்துக்கணும். ஷூஸ் இல்லை செருப்பு போடுறவங்க காலணிக்கு அடியில், உங்களுக்கு பாதத்துக்கு அடியில் சாஃப்டாக இருக்கணும். கால் நல்லா அந்த ஷூஸ் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். இந்த ஷூ போடுறவங்க அப்படின்னா அவங்க எப்படி ஷூஸை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் முன்னாடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த வீடியோவையும் பார்த்து அதில் ஷூவை ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஷூ எப்படி செலக்ட் பண்ணணுன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கால் நகங்கள், கால் நகம் நேராக வளர்றது, உள்நோக்கி வளர்றது, இது ரெண்டு இருக்கு. உள்நோக்கி வளர்ந்துச்சுன்னா அது காலில் காயத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்நோக்கி வள வளைஞ்சிருக்கிற நகங்களாக இருந்தாலும்.